ஓம் தத் புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ரா பிரச்சோதயாத். அனைத்து நண்பர்களுக்கும் Piraisoodan சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ பார்ப்போம்.
மார்கழி மாதம் அதில் வந்து திருவெம்பாவை பாசுரம் ஒன்று. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியை மாணிக்கவாசகர் அருளிய மிக முக்கியமான திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ள பாசுரங்களில் ஒன்றுதான் திருவெம்பாவை. சிவபெருமானின் பெருமைகளை பற்றி கூறுவதாக இந்த பாடல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இறைவனை முதல் முறையாக பாடத் துவங்கும் மாணிக்க வாசகர் சிவபெருமான் மீது இந்த பாடலை பாடியிருக்கிறார். இதையே நாம் திருவெம்பாவை என்று நாம் குறிப்பிடுகிறோம். சிவபெருமானின் பெருமைகளை தான் உணர்ந்ததைப் போல் மற்றவங்களும் உணர வேண்டும் என்பதற்காக தோழிகள் பேசிக்கொள்வதை போன்று அவர் இந்த பாடலை அமைத்துள்ளார். திருவெம்பாவையில் முதல் எட்டு பாடல்கள் சிவபெருமானை போற்றி புகழ்வதாகவும், ஒன்பது பாடல்கள் சிவபெருமானின் வேண்டுதலை சொல்வதாகவும் அமைக்கப்பட்டிருக்கும். அதை தொடர்ந்து வரும் பத்து பாடல்கள் திருப்பெருந்துறை சிவபெருமானை துயில் எழுப்புவதற்காக பாடப்படுவது. திருவெம்பாவை பாடல்களை திருப்பள்ளி எழுச்சியுடன் சேர்த்தது பாட வேண்டும் என்பது மரபு. திருவெம்பாவை பாடல் ஒன்று. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியை யாம் பாட கேட்டோம் வாழ் தடங்கண் மாதே வளருதையா வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் பாடிய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போது ஆறு அமளியின் மேல் நின்றும் புரண்டு இங்ஙன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்ன என்னே ஈதே எம் தோழி பரிசு ஏல் ஓர் எம் பாவாய்.
அதாவது பொருளை பற்றி பார்க்கும்பொழுது, நீண்ட விழிகளை கொண்ட பெண்ணே, முதலும் முடிவும் இல்லாத அருட்பெருஞ்சோதியான இறைவனை நாங்கள் பக்தியில் மிகுதியால் பாடுகிறோம். அவனை நாங்கள் பாடுவதை கேட்டோம். காதில் கேட்காத போல நீ உறங்குகின்றாயோ? உன் காது என்ன கேட்கும் திறனை இழந்து விட்டதா? மகாதேவனின் நெடிய சிலம்பணிந்த திருப்பாதங்களை நாங்கள் புகழ்ந்து பாடிய ஒலியை கேட்டு தெருவில் சென்ற எங்கள் தோழி ஒருத்தி விம்மி விம்மி அழுதாள். தரையில் விழுந்து புரண்டு மயக்கமுற்று கிடந்தாள். எம்பெருமானின் நாமத்தை சொன்னதற்கே உணர்ச்சி வசப்பட்டு விட்டாள் அவள். ஆனால் என் தோழியோ, இன்னமும் நீ படுக்கை அறையோடு உறவு கொண்டு உறங்கி கொண்டிருக்கிறாயே, நீயும் அந்த ஈசனை வாழ்த்தி பாட எழுந்து வா என தோழியை அழைப்பது போல மாணிக்கவாசகர் சிவபெருமானை தொழுவதற்காக பாவையர்கள் தோழிகளுடன் இணைந்து பாடுவதாக பாடியுள்ளார். ஒருவரை பற்றி மற்றவங்கள்ட்ட அறிமுகம் செய்ய வேண்டும் என்றால் முதலில் அவரின் தோற்றத்தை தான் அடையாளமாக சொல்லுவோம். அதுபோல இறைவனை எத்தகைய தோற்றம் கொண்டவர் என சொல்வதிலேயே அவருடைய பெருமைகளையும் சொல்லிவிட்டார் மாணிக்கவாசகர். துவக்கமும் முடிவும் இல்லாதவர், பிறப்பும் இறப்பும் இல்லாதவரே இறைவன். அவர் ஒளி வடிவமாக எங்கும் நிறைந்திருக்கிறார். அத்தகைய இறைவனின் திருவடிகளை அடைவதற்காக அஞ்ஞானம் என்னும் உறக்கத்தில் இருக்கும் உலக உயிர்களே எழுந்து வாருங்கள் என தான் பெற்ற இறைவனின் அருளையும் அனைவரும் பெற வேண்டும் என்று அழைக்கிறார் மாணிக்கவாசகர்.